பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. ராகவேந்திர சுவாமி பக்தர்கள் அனைவரையும் முதலில் வணங்கி மகிழ்கிறேன். இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தோம்னா, உலகமே தந்தையர் தினம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ரொம்ப அற்புதமாக கொண்டாடினாங்க. சரி, இப்போ ராகவேந்திர சுவாமிகளுடைய முந்தைய அவதாரமாக இருக்கக்கூடிய பிரகலாதனுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விருத்தாந்தத்தை ஒரு நண்பர்கள் மத்தியில அதை பத்தி நம்ம பேசும் பொழுது அதுல இருவேறு கருத்துக்கள் இருந்தது. அதையே ராகவேந்திர சுவாமி பக்தர்களோடு பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு. இந்த உலகத்துல நமக்கு காண்பித்தவர்கள் யார் அப்படின்னா நம்மளுடைய பெற்றோர்கள். அவர்கள் நல்லவராக இருந்தாலும் சரி, கெட்டவராக இருந்தாலும் சரி, தாய் தந்தை சொல்கிற பேச்சை கேட்க வேண்டும் என்பதே தர்மம். அவர் நல்லவர், அவர் கெட்டவர் அப்படின்னா அதற்கு உண்டான அந்த குற்றத்திற்கு உண்டான தண்டனை அதெல்லாம் இறைவன் பார்த்து கொள்வான். அதை நாம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதுதான் தர்மம். ஆனால் பிரகலாதனுடைய வாழ்க்கையில எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஹிரண்ய கசிப்பு மிக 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 வாஞ்சையோடு பிரகலாதனோடு அன்போடு இருந்தவன். அந்த குழந்தை வாய் வழியாக என்னுடைய பெயர் ஒரு முறை வராதா அப்படின்னு ஏங்கிய ஒரு தகப்பன் யார் அப்படின்னா ஹிரண்ய கசிப்பு. ஆனால் கடைசி வரை பிரகலாதன் தன் வாயினால் ஹிரண்யாய நமஹா என்கின்ற ஒரு வார்த்தையை கடைசி வரை கூறவே இல்லை. ஆரம்பம் முதல் கடைசி வரை ஓம் நமோ நாராயணாய நமஹா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை மட்டும் உயிரே போனாலும் இந்த நாமத்தை நான் விடமாட்டேன் என்ற அந்த வைராக்கியத்துக்கெல்லாம் சிகரமாக இருந்தவன் பிரகலாத். ஆனா ஒரு கோணத்தில் பார்த்தால் அவனுடைய நாராயணனுடைய மேன்மையான பக்தி தெரிகிறது. ஆனால் இந்த உலகத்திற்கு அவரை கொண்டு வந்த தந்தையின் சொல் கேட்டாரா பிரகலாதன் என்கின்ற ஒரு கேள்வி ஒரு சாராரால் முன்வைக்கப்படுகிறது. பாரு, எதை மேலோட்டமாக பார்க்கும் பொழுது தந்தையின் பேச்சை பிரகலாதன் கேட்கவில்லை போல தோன்றும். நம்மை போன்றவர் பிரகலாதன் அல்ல. தாயினுடைய கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே சுமார் 1000 வருடங்கள் நாரதர் மூலமாக பலவிதமான புராண இதிகாச வேதங்களை நாரதர் மூலமாக என்ன சொல்லுது, உபதேசம் பெற்றவர். அப்போ பிரகலாதன் பிறக்கும் பொழுதே ஞானி. பாருங்க, 1000 வருடங்கள் கர்ப்பத்தில் ஒரு guru மூலமாக படித்தவர்கள் இந்த புராண இதிகாசத்துல யாரை தேடினாலும் 1000 வருடங்கள் இல்லை என்பதே உண்மை. அவ்வளவு பெரிய பீஷ்மாச்சாரிய 525 வருடம் பாடம் பயின்றவர். ஆனால் இங்க 1000 வருடம் பாடம் பயின்ற பிரகலாத். இந்த இடத்துல பிரகலாதன் தவறு செய்தாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது பகவான் பல இடத்தில் என்ன கூறுகிறார்னா, நீ இந்த உலகத்தில் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது சரி, அது தர்மத்தின்படிதான் இருக்கின்றது என்பது உண்மையாக உறுதியாக உனக்கு தெரியுமே ஆனால் பகவான் நானே வந்து அதை தடுத்தாலும் நீ உன்னுடைய காரியத்தை செய்து கொண்டிரு. யாருக்காகவும் அந்த காரியத்தை நிறுத்த தேவையில்லை என்றது பகவானுடைய வாக்கு. தந்தைக்கு மற்ற எல்லா இடத்திலையும் மரியாதையை கொடுத்தவன். தந்தை பாம்பை வைத்து கடிக்கச் சொன்னான். அதை தயை கூர்ந்து இரு கை கூப்பி தந்தையின் சொல்லுக்கு கட்டுப்பட்டவன் பிரகலாதன். அவன் எந்த கட்டளை இட்ட பொழுதும் அதனை கேட்டவர் பிரகலாதர். ஆனால் இந்த உலகத்தின் சர்வோத்தமன் ஹிரண்யகசிபு என்பதை என்னைக்குமே அவன் ஒத்துக்கல். ஏன்னா தவறான விஷயத்தை என்றுமே பாகவதர்கள் தன் வாயில் சொல்வதில்லை. ஏன்னா அப்பேற்பட்ட உபதேசத்தை நாரதர் கொடுத்திருக்கிறார். அப்போ பகவானே வந்து நான் செய்கின்ற காரியம் தவறு என்றாலும் தர்மத்தின் படிதான் வாழ்வேன் என்கின்ற திருடமான வைராக்கியம் பிரகலாதரிடம் இருந்ததே தவிர தந்தையின் சொல்லை கேட்கவில்லை அப்படிங்கிற விஷயம் என்னைக்குமே பிரகலாதனுக்கு பொருந்தாது. தந்தை மற்ற சொன்ன அனைத்து காரியத்தையும் செய்தவன் பிரகலாதன். அவனுடைய பெயர், தந்தையினுடைய பெயர் ஹிரண்யாய நமக சொல்லலாம். ஆனால் தந்தை என்கின்ற பார்வையில் சொல்லலாமே தவிர இந்த உலகம் அனைத்துக்கும் அதிபதி நானே என்கின்ற செருக்கோடு இருக்கக்கூடிய தகப்பன் பெயரை என்றுமே நான் சொல்ல மாட்டேன் என்று பாருங்க. அத்தனை அரக்கர் கூட்டத்திற்கு நடுவில் ஒரே ஒரு பக்தன். பாருங்க, யாராவது ரெண்டு பேர் நம்ம கிட்ட சொல்லி உன்னுடைய உயிரே போக போகுது, உன்னுடைய தந்தையின் பெயரை சொல்லிவிட அப்பா அப்படின்னு சொன்னா உடனடியாக உயிர் மேல் இருக்கின்ற அந்த பயத்தினாலாவது நிச்சயமாக கூறிவிடுவோம். உயிரே போனாலும் என்னுடைய நாராயண நாமத்தை கைவிடேன் என்று வாழ்ந்து காட்டிய மகான் யார் அப்படின்னா பிரகலாத மகராஜ்.
அந்த பிரகலாதரே நம்மளுடைய ராகவேந்திர சுவாமிகள். பாருங்க, அவருடைய வாழ்க்கை நெடுக அந்த சரிதத்தில் நமக்கு நிறைய பாடங்களை சொல்லி கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ தர்மத்தின்படி வாழ்வாயானால், அது தந்தையாக இருந்தாலும் ஏன் இறைவனாகவே இருந்தாலும் அவர்கள் சொல் பேச்சு நீ கேட்க தேவையில்லை, தர்மமே முக்கியம் என்று மிகப்பெரிய உயர்ந்த பாடத்தை பிரகலாதன் நமக்கு காட்டி கொடுத்து போயிருக்கிறார். நாமும் அவர் வழி சென்று முக்திக்கு சேர்வதற்கு பிரயத்தனம் செய்வோம். ஹரே ஸ்ரீனிவாசா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.